அலாம் வலைக்கம் ரஹத்துலா இகாத் என் அலமது இல்லா நுகமது சலியல் அரசு கரீம் அம்மாபாத் இப்போது யூபி சம்பல் நகர் சாகிஜமா பள்ளிவாசல் சம்பந்தமாக அந்த இடத்துல உண்மையிலேயே கோயில் இடிக்கப்பட்டு பள்ளிவாசல் கட்டப்பட்டதா என்பதை ஆய்வு செய்வதற்காகத்தான் சம்பல் நகர் சிவில் நீதிமன்றம் ஒரு சர்வே கமிட்டி ஃபார்ம் வந்தது அந்த சர்வே கமிட்டியில் வந்து என்ன அவங்களுக்கு இலக்கு அப்படின்னா இட் எய்ம் டு இன்வெஸ்டிகேட் கிளைம்ஸ் தட் த மாஸ்க் வாஸ் பில்ட் ஓவர் எ டெமாலிஸ்ட் ஹிந்து டெம்பிள் இடிக்கப்பட்ட ஒரு இந்து கோவிலின் மீது பள்ளிவாசல் கட்டப்பட்டா என்பதை ஆய்வு செய்யணும் தட்ஸ் அவ்வளோதான் அப்போ அந்த சர்வே கமிட்டி என்ன ரிப்போர்ட் போட்டிருக்காங்க என்ன ரிசல்ட் வந்திருக்குன்னு கேட்டால் அது ஹிந்து பத்திரிகை வழியாக வந்திருக்குது தர் இஸ் நோ எவிடன்ஸ் ஆர் அப்ஜெக்ட்ஸ் சப்போர்ட்டிங் த கிளைம் வேர் ஃபவுண்டு அதில் வந்து எந்த விதமான ஆதாரமும் கிடைக்கல எந்த விதமான பொருளும் கிடைக்கல எதுக்கு கோயில் இருந்து அது இடிக்கப்பட்டு அதில் பள்ளிவாசல் கெட்டப்பட்டதற்காக எந்த எவிடன்ஸும் எந்த அப்ஜெக்ட்ஸும் பொருளும் கிடைக்கல அண்ட் நோ அப்ஜெக்ஷனபிள் சிம்பிள்ஸ் வேர் டிஸ்கவர்ட் ஆட்சேபகரமான ஆட்சேபகரமான எந்த விதமான பொருளும் ஒரு அடையாளம் சிம்பிள்ஸ் இந்த அடையாளங்கள் கூட என்ன செய்யலை சொல்லுவாங்கள தாமரை சின்ன இருந்துச்சு மீன் சின்ன உள்ளே இருந்துச்சு ராமருடைய வில்லு சின்ன இருந்துச்சு அம்பு சின்ன இருந்துச்சு அப்படிலாம் ஏதாவது சொல்லுவாங்க தானே அப்படி தானே இங்கே ஞானவாபி பள்ளியாசரில் உள்ள அந்த ஹவுஸுக்குள்ளே உள்ளே இருக்கிற அந்த உள்ள ஸ்ப்ரிங் இருக்கிற ஊற்று அந்த காலத்தில் டிசைன் பண்ணியிருக்காங்க அது சிவலிங்கன்னா அப்படின்னு சொல்லி இப்படி ஏதாச்சும் அப்ஜெக்ஷனபிள் சிம்பிள்ஸ் வேர் நாட் டிஸ்கவர்ட் எதுவுமே கண்டுபிடிக்கப்படலை அப்படிங்கிறதான் இந்த ஆய்வினுடைய முடிவு அப்போ நமக்கு ஃபேவராக தானே இருக்குது எதுக்கு நம்ம பண்ணணும் ஏன் ப்ரொட்டஸ்ட் பண்ணணும் ஏன் அப்ஜெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டால் கடந்த கால ட்ராக் ரெக்கார்டு அப்படி சொல்லலை ஏன்னா பாபர் மசூதி விஷயத்தில் இப்படி தான் வந்து போய் முதல்ல இதே உச்ச என்ன சொல்லிச்சு உள்ள வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி செய்யணும்னு சொன்ன போது கடந்த கால நீதிமன்றங்கள் உச்ச உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சு இது அரசாங்கத்துடைய வேலை இது இல்லை உள்ளர் அவர் பிறந்தாரா இவர் பிறந்தாரான் பார்க்குற வேலை நீதிமன்றத்தின் வேலை இல்லைன்னு சொன்னது பிற்காலத்தில் பாரதிய ஜனதா ஆட்சி அதிகாரம் வந்த பிறகு இந்துத்துவ சக்திகள் கை ஓங்கிய பிறகு அதே உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது தொல்பு ஆராய்ச்சிக்கு உத்தரவிட்டது அப்போ ஆட்சிகள் மாறும்போது காட்சிகள் எங்கெல்லாம் மாறுதல் நீதிமன்றங்களிலும் அந்த மாற்றத்தை அதிர்வலைகள் ஏற்படுவதை பார்க்க முடியுது அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க மேலழுத்தவாதியாக பாபர் ஆராய்ச்சி நீ பார்த்து எந்த பொருளும் கிடைக்கலன்னு சொன்ன உடனே அடுத்தவங்க எடுத்த முடிவு தான் வேணுனே பாபர் மசூதியை கரை சேர்ந்த இடித்து தகர்த்துட்டு இப்போ என்ன சொன்னாங்கன்னா கீழே தோண்டி பாருங்கள் கிடைக்கான்னு நாங்கள் இப்போ வெரி சிம்பிள் இப்போ அவங்களுக்கு அரசியலில் பெரிய வீழ்ச்சி ஏற்படும் சொன்னால் ஒரு கரசேவை சேவை அனௌன்ஸ் பண்ணிவிட்டால் முடிஞ்சது ஏன்னா ஏற்கனவே மோடி அவர்களுக்கு வந்து எழுவத்தஞ்சி வயசில் ஆட்சி பவர் முடிய போகுதுன்னு சொல்கிறாங்க அந்த ஏஜ் லிமிட் அவங்களே ஏதாவது ஸ்டண்ட் பண்ணுறதுக்காக என்ன செய்வாங்க அப்படின்னா இல்லை இப்போ நாங்கள் இங்கே கரசேவை சேவை செய்ய போகிறோம் சம்பல் நகரில் சாஹி ஜமா மசீதில் கரசேவை செய்ய போகிறோம் பெரிய பிரச்சனையை கிளப்பி அவங்க இடிக்க வந்தாங்கன்னா இராணுவமோ அல்லது காவல்துறையோ தடுக்க போகிறது கிடையாது உங்களுக்கு தெரியும் பாபர் மசூதி இடிக்கும் போது இராணுவம் அங்கே சப் பேராமிலிட்டரி ஃபோர்ஸ் அங்கே தான் இருந்துச்சு இராணுவமே இருந்தது காவல்துறை இருந்தது இன்னும் சொல்லப்போனால் அர்ஜுன் சம்பத்தன் பேட்டியிலே சொன்னார் எங்களுக்கு இராணுவ வீரர்கள் எங்களுக்கு பெருசாக உதவி செஞ்சாங்க அதை இடிக்கிறதுக்கு இல்லைன்னா நாங்கள் இடிச்சிருக்கவே முடியாதுன்னு சொன்னார் இதெல்லாம் வந்து கடந்த காலத்தில் பார்த்துட்டோம் நமக்கு இழைக்கப்பட்ட துரோகங்கள் இருக்கல அளவே கிடையாது யாரும் அதை பற்றி பேச தயாரில்லை அரசியல்வாதிகள் ஏன்னா ஒரு சில சமூக ஆர்வலர்கள் இந்து சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் நியாய உணர்வுள்ளவர்கள் இன்னும் சொல்ல போனால் சில நேர்மையான காவல்துறை அதிகாரிகளுமே இதை வாயை திறந்திருக்காங்க ஆனால் அவங்களால் எதுவும் செய்ய முடியல ஏன்னா பவருக்கு முன்னால் அவங்களால எந்த விதமான சக்தியும் இல்லைங்கிற உணர்ந்துட்டு அவங்க அதனுடைய அவர்களுடைய குரல்கள்லாம் வந்து ஒடுக்கப்பட்டுட்டு செய்தி வெளியே வரலை அதே மாதிரி என்ன செய்வாங்கன்னா பாபர் மசூதி அதே மேட்ரு மாதிரி இங்கே திருப்பி இதை இடிச்சிட்டு கீழே ஃபவுண்டேஷனை தோண்டி பார்த்தா உள்ள கோயிலுக்கான இடிபாடுகள் எது இது இடிபாடுகள் பொருள்களில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அதெல்லாம் சொன்னாங்களேன் தெர் இஸ் நோ அப்ஜெக்ஷனில் சிம்பிள்ஸ் ஏதாவது உள்ள அதுக்குள்ள ஆதாரங்கள் ஏதாவது சிம்பிள் எதுவும் கிடைக்கா ஏதாவது தடயங்கள் கிடைக்கா பூமிக்கு அடியில் இருக்கான்னு தேடி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்புறம் உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுச்சு இதில் இது கோவில் இடித்து விட்டு பள்ளிவாசல் கட்டப்படவில்லை அதற்கான எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை கோவில் இடித்துத்தான் பள்ளிவாசல் கட்டப்பட்ட என்று எந்த ஆகவில்லை ஆனாலும் நாங்கள் என்ன செய்கிறோம் இது பாபர் மசீதியை வந்து ராமர் பிறந்த மனு தீர்ப்பணங்கிறன்னு சொன்ன மாதிரி இதையும் சொல்லிடக்கூடாது இந்த பய உணர்வு தான் கடந்த கால பய உணர்வு தான் கடந்த கால கரைசை போன்ற கோடிய சம்பவங்கள் ரத யாத்திரை கொலைகள் நீதிமன்ற தீர்ப்புகள் இவை யாவும் முஸ்லிம்களுக்கு கசப்பான அனுபவத்தை ஏற்படுத்திய காரணத்தினால்தான் அங்கே இருக்கிற மக்கள் இவ்வளோ வேகமாக வெகுண்டெழுந்து போராடினாங்க நல்லா கவனிச்சுக்கிடுங்க நீங்கள் வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குது முதல்ல எலண்டோ போலீஸை வந்து தடுக்கும்போது அந்த ஆய்வு செஞ்ச அதிகாரிகள் வெளியே வந்து இவங்க மக்கள் சுற்றி முற்று கேட்டு கேரோ பண்ணுறாங்க அது அவங்க விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க கேரோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க எப்போ பிரச்சனை வருதுன்னு கேட்டால் லோக்கல் எலண்டோ போலீஸால் பிரச்சனை இல்லை அவங்க அவங்க கடமையை செஞ்சுட்டு தான் இருந்தாங்க ரேப்பிட் ஆக்ஷன் ஃபோர்ஸ் வந்த உடனே எல்லாம் கவனி வந்த மாத்திரை உள்ளே பூந்த வெண்ணை அவனுக்கு எங்கேன்னு கமாண்ட் வந்ததுன்னு தெரியல சரி அவங்கள பொறுத்த மட்டும் நல்லா கேளுங்க அது கூலிப்படை தான் அங்கே உள்ள ரேப்பிடு போலீஸ் வந்து கூலி போட்டால் அவங்க மேலே ஹை கமாண்ட் என்ன சொல்ல செய்கிற வேலை அதாவது வாய்சொல் தளபாரம்னு சொல்லுவாங்க அவங்க போய் பாறையில் முட்டோன்னா முட்டிக்கிட்டு சார் முட்டுட்டேன் முட்டிட்டேன் போதுமானு கேட்பாங்க வெளியே முட்ட மாட்டேன்னு சொல்லக்கூடிய நிலையில் எந்த டிஃபென்ஸ் ஃபோர்ஸும் கிடையாது யூனிஃபார்ம் ஃபோர்ஸ் வந்து செய்ய முடியாது அதிகாரிகளுக்கு கீழ்ப்படிய மாட்டேன்னு சொல்லவே முடியாது சொன்னால் அவங்க வேலை காலி அவங்க மேலே டிசிப்ளின் ஆக்ஷன் ஆயிரும் ஏன் அவங்க மேலே கடமை செய்ய தவறினால வேற ஆக்ஷனும் போயிடுவாங்க இதே மாதிரி ரேப்பிட் ஆக்ஷன் ஃபோர்ஸு உள்ளே வந்த பூந்த மாதிரில அட்டி உள்ளே போன டேர்காச ஓப்பட்டி ஒரு டேர்காசோ போனால் எங்கேயுமே பார்க்க முடியல ஆனால் வந்து துப்பாக்கியை பர்பஸாக பிடிச்சி பிஸ்டல் ஷாட் அடிக்கிறாங்க ஏகே ஃபார்ட் வச்சு ஃபயரிங் ஓப்பன் ஆகுது மோசமான சூழ்நிலைகள் அங்கே உருவானதை பார்க்க முடியுது ஆனால் உள்ளே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ரிப்போர்ட்டில் வந்து அங்கே நாட்டு துப்பாக்கிகள் வச்சு இப்போ பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி குண்டுகள்லாம் அங்கே காயங்கள் இருக்குன்னா அப்போ உள்ள புகுந்து இதை பண்ணியது யார் எதிர் தரப்பில் இருந்து அதாவது முஸ்லீம் தரப்புலேருந்து புல்லெட் அங்கேருந்து உதவுவதற்கான இந்த வீடியோ ஆதரவும் கிடைக்கல ஒன்லி ஏன்னா இவங்க விஷுவலாக காட்டுறது எல்லாமே ஒன்லி திஸ் சைடு அதாவது இப்படி டிஃபென்ஸ் சைடு அதாவது போலீஸ் சைடு மட்டும்தான் காட்டுறாங்க அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல முந்நூற்றுக்கு இருபதுக்கு முன்னூற்றி இருபதுக்கு மேற்பட்ட புல்ல புல்லட்ஸ் வந்து ஹிட் ஆகிருக்கு போர் புல்லெட்ஸுன்னு போட்டிருக்காங்க அது நாட்டு துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்குன்னா இதை செஞ்சது யார் உள்ளே போந்து கலவரம் பண்ணியது யார் இதை வேண்டுமனையை கலவரமாக மாற்றியதா என்பதையெல்லாம் வந்து இன் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் ஆனால் நீதமான இன்வெஸ்டிகேஷன் கிடைக்குமா அப்படின்னா இந்த இதே ஸ்டேட் போலீஸ் பண்ணிச்சுனா எப்படி கிடைக்கும் வாய்ப்பே இல்லை இப்போ உச்சநீதிமன்ற சோமோட்டமாக தலையிட்டு எந்த அரசியல் நெருக்கடி இல்லாத தமிழக காவல்துறை அல்லது கேரள அதிகாரிகள் அவங்கள வச்சு என்ன செய்யணும் சவுத்தில் உள்ள அதிகாரிகளை வச்சு இந்த விசாரணையை நடத்தினால் நிச்சயமாக இதில் உண்மை புலப்படும் குற்றவாளி யாராக தான் தண்டிக்கப்படணும் ஆனால் அதே நேரத்தில் முஸ்லீம்கள் மீண்டும் மீண்டும் துன்பத்திற்கு ஆளாவதை இந்த நாடு சகி சகித்து கொண்டு பார்க்குது நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க ஜெர்மானிய பழமொழியை நாங்கள் திருப்பி சொல்கிறோம் ஜெர்மான யூதர்களை கொண்டார்கள் கிறிஸ்தவர்கள் கண்டு கொள்ளவில்லை கிறிஸ்தவர்களை கொண்டார்கள் கம்யூனிஸ்டுகள் கண்டு கொள்ளவில்லை கம்யூனிஸ்டுகளை கொன்றார்கள் கம்யூனிஸ்டுகள் என்ன செய்யலை கம்யூனிஸ்டுகளுக்கு கொள்ளும்போது யாருமே அவங்கள என்ன செய்யலை பார்க்கலை அப்போ கடைசியாக நாஜிக்கள் மட்டுமே மெஞ்சினார்கள் இதே நிலை தான் அங்கே இடப்போகுது இன்றைக்கி முஸ்லீம்களுக்கு நிலை ஏற்படுதுன்னா இந்த நிலை வந்து தொடர்ந்து நினச்சிடாதீங்க இந்த கட்டத்தில் வந்து கட்டாயம் அடுத்து எங்களுக்கு பிறகுன்னு அடுத்த டார்கெட் அவங்கள்ட்ட இருக்குது அதோடைய ட்ரையல் தான் நீங்கள் மணிப்பூரில் கிறிஸ்தவ சமுதாய மக்கள் உணர்ந்து விடணும் அங்கே குக்கீன மக்களுடைய தேவாலயங்கள்லாம் ஒன்றுலாம் அழிச்சிட்டாங்க அந்த மக்கள் மீது இதே மைட்டி சமுதாயத்துக்கு மூவாயிரத்தி இரநூறு பேருக்கு வந்து கன்று கொடுக்கப்பட்டிருக்கு சாரி மூவாயிரத்தி இரநூறு துப்பாக்கி காணாமல் போயிருக்கு இங்கே மணிப்பூரில் மூவாயிரத்தி இரநூறு துப்பாக்கி ஒன்றும் ரெண்டு இல்லை அதே மாதிரி மூணு லட்சம் குண்டுகள் வந்து துப்பாக்கி குண்டுகளும் காணாமல் போயிருந்து ரிப்போர்ட் வந்திருக்கு யார் கையில் சிக்கியிருக்குன்னு கேட்டால் இது அங்கே அங்கே உள்ள கலவரக்காரர்கள் கையில் சிக்கியிருக்கு சிக்கியிருக்கு கொல்லப்படுதுனா யார் கொக்கீன மக்கள் அப்போ யார் கீழே சிக்கியிருக்கு அப்படிங்கிற நினச்சி பாருங்கள் புரியுதா இதுதான் அந்த நாட்டின் அப்போ கிறிஸ்தவ சமுதாயம் அழிக்கப்பட்டுட்டு வருது இங்கே முஸ்லீம் என்பதால் இங்கே முஸ்லீம்கள் சொத்துக்கள் சீராடப்படுது கேள்வி கட்டால் சுட்டு கொல்லப்படுகிறார்கள் நீதி இல்லை இப்போது முஸ்லீம்கு அடுக்கு எடுக்கு ஏற்படுற நீதி தான் அடுத்த சமுதாய மக்களுக்கு வரும் என்ன பிறருக்குன்னால் முற்பகல் செய்யின் தமக்குன்னால் பிற்பகல் தாமே வரும் இது வந்து சும்மா கிடையாது இது வாழ்க்கையில் பழமொழி இல்லை இது நிஜ மொழிகள் இது நிச்சயமாக நிறுவேசலில் போகும் ஒரு நாளை அதற்கு முன்பாக எல்லா சமுதாய மக்களும் இந்து மக்களும் எல்லாரும் முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் பௌத்த சைக்கள் ஒன்று சேர்ந்து இந்தியாவை காப்பாற்றணும் ஜனநாயக இந்தியாவாக எல்லாரும் இருக்கிற சகோதர தத்துவ இந்தியாவாக இறையாண்மையை பாதுகாக்கிற இந்தியாவாக சார்பற்ற இந்தியாவாக சட்டத்திற்கு உண்டு அனைவரும் சமம் என்ற இந்தியாவாக எல்லாருடைய வழிபாட்டு உரிமைகளும் வழிபாட்டு தலங்களும் பாதுகாக்கப்பட்ட இந்தியாவாக இந்தியா முழுக்கிற வரைக்கும் தான் இந்தியா வளர்ச்சியை நோக்கி போகும் வல்லரசு நாடாகும் என் தேசத்தில் இந்தியா இந்த தேசத்தில் எனது முஸ்லீம்களின் பங்கு என்ன என்று நாங்கள் வந்து மேடைபோட்டு போட்டு பேச வேண்டியிருக்கு இருந்தாலும் எந்த ஊடகங்களும் அதை பற்றி பேசுவதற்கு தயாராக இல்லை காரணம் ஒன்றும் கிடையாது ஊடகங்கள் விலை போய்விட்டன ஊடக தர்மங்களை இழந்து விட்டன மதச்ச மதச்சார் மதச்சார்மையின்மை கொள்கைக்கு வேட்டிருக்கக்கூடிய ஊடகங்களாக மாறிட்டு சமூக ஊடகங்கள் இத மாதிரி சோசியல் மீடியா மட்டும் இல்லை என்று சொன்னால் அது இல்லாமல் ஹிண்டு பத்திரிகை ஒயர் பத்திரிகை மாசில நடுநிலை பத்திரிகைகள் இல்லை என்று டெக்ஸ்ட் மீடியாஸ் இல்லை என்று சொன்னால் நாட்டில் வந்து நல்ல செய்திகளை உண்மை செய்திகளே தெரியாமல் போயிடும் மக்களுக்கு இருட்டடிப்பு செய்யப்பட்டும் அரசின் கை அரச பயங்கரவாதங்கள் மிகத்து போய்விடும் ஆனாலும் ஜனநாயக நாட்டின் மக்கள் சக்தி தான் வலிமை மிக்கது மக்கள் சக்தி தான் வலிமை மிக்கது மக்கள் சக்தி தான் வலிமை மிக்கது ஒரு நாள் நான் சொல்லி நீதி நீங்கள் செய்ய நீங்கள் நீதி செலுத்த தவறினால் நிச்சயமாக முஸ்லீம்கள் இந்திய தேசத்தை காப்பாற்ற வீதிக்கு வருவோம் மக்கள் சக்தியை திரட்டுவோம் நீங்கள் உங்களுடைய துப்பாக்கி குண்டுகள் ரவைகள் யாவும் எங்கள் உயிர்களை பதம் பார்க்கலாம் இந்த பூமியில் நாங்கள் சிந்துகிற ரத்தம் மீண்டும் நாளை இந்த நாட்டில் ஒரு மத சார்பின்மை ஜனநாயகம் சமத்துவம் நிறைந்த சட்டத்தை மட்டுமே வச்சு ஆட்சி செய்கிற நல்ல ஆட்சியாளரை உருவாக்கும் நிச்சயமாக அன்றைக்குத்தான மீண்டும் சுதந்திர இந்தியா உருவாகும் என்பதை சொல்லி மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த வன் செயலை கண்டிப்பதோடு நீதி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதையும் உடனடியாக உச்ச நீதிமன்றம் இதில் தலையிட்டு இதுபோன்ற சம்பவங்கள் இந்த போலி கோயில் பிரச்சாரங்கள் அதன் மூலமாக லாபம் அடைகிற இந்த நிலைகளுக்கு நிச்சயமாக உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் இத்தோடு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு இதுபோன்ற வழக்கல் வரும் தூக்கத்திலேயே கீழமை நீதிமன்றங்கள் இந்த வழக்கை தள்ளிப்படை செய்ய வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பிப்பதோடு இதுபோன்ற வழக்குகளை மீண்டும் எடுத்தால் அந்த நீதிபதிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் அவர்கள் கடுமையாக சட்டமாக டைரக்ஷனாக வரைய வரை வரையறை செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்வரை நிறைவு செய்கிறேன் அலாம் வலைக்கம் வரமத்துள்ளாஹி வரகாத்து